ஏன்டா கோவமா இருக்க?
ம் ஆமா, ஒரே நாள் லீவ் போடலான்னு பிளான் போட்டா நீ தான் எல்லாத்தையும் கெடுக்கிறியே, அப்புறம் நான் எப்படி லீவ் போடுறதா?
முதல்ல அக்காவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அப்போதான் எனக்கும் உனக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணணும்னு தோணும்.
சரிக்கா சொல்லுங்க.
ம் சரி, ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ற, பெட்ரூமுக்கு போ. அங்க போனேன்னா ஒரு தைலம் இருக்கும்.
அக்கா எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். ம்
என்ன பண்ண போறான்?
இதையா தேக்க சொன்னா? ஷோ, சரி வேற வழி இல்லை, இதே தேய்ப்போம். தலையில தேய்ச்சா கொஞ்சமா ஃபீவர் வரும், அதனால உடம்பு ஃபுல்லா தேய்க்கலாம். ம் அப்பா. ஐயோ அக்கா, எரியுது.
ஏ நில்லு நில்லு நில்லு, என்னடா பண்ணிக்கிட்ட?
நீ தான் தைலம் எடுக்க சொன்ன,
ஆமா எடுக்க சொன்ன.
அதை எடுத்து உடம்பு ஃபுல்லா தேய்ச்சிக்கினேன், அதான் இப்படி எரியுது.
அட பாவி, நான் உன்கிட்ட என்ன சொல்ல வந்தேன்?
என்ன சிரிக்கிற?
தைலத்தை எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட குடுறான்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள நீ ஏன் இப்படி பண்ணா நான் என்ன பண்ணுவேன்?
தலை
ம், நல்லா வாங்குனியா? சொல்றதுக்குள்ள போனா இப்படிதான். இல்ல எனக்கு லீவ் வேணுமா? ம். என்னப்பா தம்பி எங்க நின்னுட்டு இருக்க?
குடுத்தியே நீ ஒரு ஐடியா, நல்லா குலுக்கலுன்னு இருக்கே உடம்பெல்லாம்.
நான் சொல்றதுக்குள்ள உன்னை யாரு போய் இதை உடம்பு ஃபுல்லா தேய்ச்சிக்க சொன்னா?
கம்முன்னு நீ.
முடியாது.
நாளைக்கு பாரு, என்கிட்ட ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கு.
என்ன பெரிய பிளான்? காலைல போய் பாத்ரூம்ல உட்காந்துருப்பியா? லேட்டா வருவ தானே? இதெல்லாம் ஒரு பிளான்.
உனக்கு எப்படி தெரியும்?
டேய் நான் உன்னோட அக்காடா.
சரி உனக்கு தெரிஞ்சிச்சு. பிளான் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ண அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ம் பாக்குறேன் நீ எப்படி பண்றேன்னு நானும் பாக்குறேன். போ போ.
காலையில உனக்கு இருக்குடா.
இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இங்கே இருந்துட்டோன்னா ஸ்கூல் பஸ் போயிடும். முதல்ல எங்க அக்காவோட தொல்லையே இல்லை. ஏன் இந்த வீட்ல எல்லாம் சீக்கிரமா எழுவிட்டு பாத்ரூம் போ, ட்ரெஸ்ஸை மாத்து, குளி, டிஃபன் சாப்பிடு, ஸ்கூல் பஸ் போயிடுச்சு, அங்க போ இங்க போ. ஷோ.
டேய், நேத்தே நான் சொன்னேன் இந்த பிளானை நீ பண்ணக்கூடாதுன்னு. இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்கு. ஒழுங்கா கீழே போய் போய் குழி போ. என் பாத்ரூம்க்கு வராதன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். இறங்கு போ, இறங்கு, இறங்குடா, போடா.